Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று 2025 மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை, உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள். அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல கால வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா. கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஹல்லேலூயா. நேற்று முழுவதும் நம்மளை காப்பாற்றினதை நினைத்து பாருங்கள். எவ்வளோ அற்புதமான விதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்தினதை கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றியோட சோத்திர ஆண்டவரே, நன்றியோட சோத்திரம். நேற்று ராத்திரி நல்ல தூக்கத்தை தந்ததற்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆரோக்கியமாக பலத்தோடு என்ற காலை வேளையில் எழுப்பதற்காக துதிக்கிற ஆண்டவருமே ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரை நன்றி செலுத்துகிறப்பா. ஹல்லேலூயா. இன்று காலை வேளையிலும் கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி செலுத்துவோமா. நாங்கள் உம்மை ஆராதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா. உம்முடைய நாமம் சகல நாமத்துக்கும் மேலான நாமம் ஆண்டவரே. கர்த்தர் செய்த ஆமென் உபகாரங்களை கர்த்தாவே, கர்த்தர் நடத்தின வழிகளை நினைக்க ஆண்டவரே, நீரே எங்களை பாதுகாத்த கிராமின் வழிகளை நினைக்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்புக்காக நன்றி ஆண்டவரே. நீரே நல்லவரப்பா, கர்த்தர் நல்லவர். உம்முடைய தெய்வம் என்றென்றைக்கும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிற ஆண்டவர். சங்கீதம் 67ஆம் சங்கீதம் 1வது வசனம். தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய ரட்சணியும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தே எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மையை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மையை துதிப்பார்களாக. ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்று உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள். நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்ம எந்த இடங்களெல்லாம் நம் மனம் திரும்பணுமோ, நாம் எந்த இடத்திலெல்லாம் யதாஸ்தானப்படணுமோ அந்த இடத்திலே கர்த்தர் நமக்காக அற்புதங்களை செய்யட்டும். நாம் தேவ கரங்களில் ஒப்பு கொடுப்போம், நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று காலை வேளையிலே மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிக்கிற ஆண்டவரே, அவராயிருக்கிற இடங்களில் உம்முடைய கிருபை இறங்கட்டும், உம்முடைய கர்த்தாவே ஃபேவர் அங்கே வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா சாத்தானிய கெட்டுகளும் இப்போதே மக்களை விட்டு விலகட்டும். ஆமென். கர்த்தருடைய சமாதானத்தை அனுபவிக்கட்டும். எல்லா கடன்களும் மக்களை விட்டு ஆமென் நீங்கட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் வெளிப்படட்டும் அப்பா. ஸ்தோத்திரம். நாங்கள் ஒரு மனமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிரெயின்குள்ளே ப்ளீடிங்னால் ஆமென் பாரப்படுகிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது அது ஹீலாகட்டும், இப்போது குணமாகட்டும், ப்ளீடிங் ஸ்டாப் ஆகட்டும், கர்த்தருடைய அற்புதம் வெளிப்படட்டும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி. கை கால்கள் வலிக்கிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது குணமாகட்டும், அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆமென். மூக்குக்குள்ளே கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, மாம்சம் ஆமென் வளர்ந்து அது ரொம்ப ஆமென் பிரச்சனையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது குணமாகட்டும். தொண்டவலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும், அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். நாங்கள் ஒருமனமாக துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இன்றைய தினம் உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள் ஆண்டவரே, உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் கூட இடத்தில் ஆயிருக்கிறார் ஒவ்வொரு மக்களையும் ஹல்லேலூயா ஆமீன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு மக்கள் மேலும் வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஏதாவது கர்த்தாவே ஹல்லேலூயா ஆமீன் ஸ்தானம் தெட்டி இருக்கிறது, ஏதோ ஆமீன் குறவுகள் இருக்கிறது அப்பா, மக்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா இடங்களிலும் மக்கள் கர்த்தாவே ஆமீன் அந்த ஆமீன் ஹல்லேலூயா நன்மையை திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தாவே யதாஸ்தானப்பட ஆமீன் ஹல்லேலூயா குறவுகள் நீங்க அற்புதங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உபவசிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி, ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்காக நன்றி, ஒவ்வொரு திருச்சபைகளையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆமென், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம். ஜெபத்தை கேட்ட கிருபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆமென், யாரும் மறக்கக்கூடாது. இன்று நம் உபவாசம் ஆரம்பித்திருக்கிறது. நீங்களும் உபவசித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வேலை உள்ளவராயிருக்கலாம், நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கலாம், பல காரியங்கள் பல பொறுப்புகள் நீங்கள் உங்கள் மேல் இருக்கலாம், நீங்கள் அதை நடத்திட்டு இருக்கிறவர்களாயிருக்கலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, உங்களுக்கு கிடைக்கிற நேரங்கள் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் குடும்பமாக உபவசித்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஆமென். அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்துக்கு காரணமாகும். ஆமென் ஹல்லேலூயா. ராத்திரியில் 9:30 மணிக்கு நமக்கு ஸ்பெஷல் மீட்டிங் ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. அந்த மீட்டிங்கில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆமென். எல்லாரும் உபவசித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இன்று உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள். ஆமென். கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தையை நாம் தியானிப்போம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் அதோட 31 32 நம்ம வாசிப்போம். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த ஆமென் துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமென். பிரியமானவர்களே, இன்று காலை வேளை உபவாச ஜெபத்தினுடைய முதல் நாள் கர்த்தர் நமக்கு ஆமென் ஹல்லேலூயா சொல்லுகிற காரியங்கள். நாம் பல காரியங்களில் நம்ம ஏற்படுகிறவர்கள், பல காரியங்கள் நம்ம ஈடுபடுகிறவர்கள். ஆமென் ஸ்தோத்திரம். பலரும் வந்து நமக்கு விரோதமாக இருக்கும். ஒரு சிலர் நம்ம நேசிப்பார், ஒரு சிலர் நமக்கு கசப்பாக இருப்பார். ஆமென். பல காரியங்கள் பல விதமான முறைகளிலே நம்ம வாழ்க்கையில வரும். ஆனால் ஆமென் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, வேதம் சொல்லுகிறது, நாம் யாருக்கும் எந்த தீன்மையும் செய்யக்கூடாது, நாம் எப்போதும் அன்பிலே நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் வாசிக்கிறது இப்படித்தான், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். பிரியமானவர்களே, நாம் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டும் போதுதான் நம் கர்த்தருடைய சீஷர்களாக மாறுகிறது. நாம் ஜெபிக்கிறதுனாலேயோ நாம் சர்ச்சுக்கு போகிறதுனாலேயோ சீஷர்கள் என்று அழைக்கப்படுவதில்லை. ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், நாம் ஒருவருக்கு ஒரு அன்பு காட்டும்போது கர்த்தருக்குள்ளே இருக்கிற அன்பு நாம் மற்றுள்ளவருக்கு அது வெளிப்படுத்தும் போது ஆமென் நாம் கர்த்தருடைய சீஷர்களாக மாறுவார். ஆமென். மத்தேயு 5ஆம் அதிகாரம் அதோடைய 44வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆமென் ஹல்லேலூயா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களையே சிநேகியுங்கள், உங்களையே சபிக்கிறவர்களே ஆசீர்வதியுங்கள், உங்களையே பகைக்கிறவர்களுக்கு நன்மையும் செய்யுங்கள், உங்களையே நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களையே துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பாருங்கள், கர்த்தர் எவ்வளோ ஆமென் ஹல்லேலூயா நல்ல காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆமென். நீங்கள் உங்களுடைய ஆமென் ஹல்லேலூயா ஆமென் நண்பர்களை மட்டும் நீங்கள் சிநேகிக்காமல் உங்களை சத்துருக்களை நீங்கள் சிநேகிங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென் ஹல்லேலூயா. உங்களை உபத்திரவிக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போது ஆமென் தேவனுடைய அன்பு அங்கே வெளிப்படும். ஆமென். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படித்தான் எழுதியிருக்கிறார், அதனால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனையே பின்பற்றுகிறவர்களாயிருந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கசப்பு உள்ளிலே வைத்து கொண்டு நம்ம யாரையும் நாம் நேசிக்க முடியாது. அந்த கசப்பு உங்களை விட்டு நீங்கட்டும். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்கிறவர்களாக மாறட்டும். எல்லா கோபமும் உங்களை விட்டு நீங்கட்டும். எல்லா கசப்பும் உங்களை விட்டு மாறட்டும். ஆமாம், எல்லா தூஷணமும் மற்ற எந்த கூக்குரலும் எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடுவது. ஒருவருக்கொருவர் நாம் தயவாய் இருக்கட்டும். ஒருவருக்கொருவர் நாம் அன்பு காட்டுகிறவர்களாக மாறட்டும். எந்த நெகட்டிவும் நீங்கள் யாருக்கும் எதிரே செய்யாமல், எந்த நெகட்டிவ் ஸ்பிரிட்டும் உங்கள் மேல் வராதபடி நீங்கள் அதை தட்டித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மற்றுள்ளவர்களை மன்னிக்கிறவர்களாக மாறட்டும். உங்களுக்குள்ள ஏதாவது விரோதம் இருந்தீங்கன்னா, ஒருவர் மேல் ஏதாவது ஒரு பிரிவினை, ஏதோ ஒரு கசப்பு இருந்தீங்கன்னா இப்போது நீங்கள் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆமென். ஒருவருக்கொருவர் நீங்கள் மன்னியுங்கள். ஆமென். உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு சுதீகரணம் நமக்கு தேவையாக இருக்குது. உபவாச ஜெபத்துடைய முதல் நாள். ஸோ இந்த முதல் நாளை கர்த்தர் கரங்களை ஒப்பு கொடுக்கும். ஆண்டவரே, நிறைய எங்களை சுதீகரியும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆமென் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நமக்குள்ள ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ பிரிவினை, ஏதோ ஆமென் ஸ்தோத்திர கோபம், ஆமென் எது இருந்தீங்கன்னா இப்போதே ஆண்டவர் கரங்களை ஒப்பு கொடு. ஆண்டவரே என்னை ஆமென் சுத்தீகரி, என்னை யதாஸ்தானப்படுத்தும். நம் மனம் திரும்ப கர்த்தர் எனக்கு கிருபை செய்யும். ஆண்டவரே, எல்லா கைப்பு எங்களிலிருந்து நீங்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மற்றுள்ளவர்களோடு ஆமேன். அந்த ஆமேன் உறவுகள் அது நல்லதாக இருக்கட்டும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவார். உங்களை கரங்கள் நெஞ்சில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவ கரங்களில் ஒப்பு கொடுங்கள். ஏதாவது யார் மேல் ஏதாவது கோபம், ஏதாவது கசப்பு இருந்தீங்கன்னா இப்போது ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை சுத்திகரிப்பார். ஆண்டவர் உங்களை ஆமென் ஹல்லேலூயா யதாஸ்தானப்படுத்துவார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மக்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் அவரை பலப்படுத்தும், சுத்திகரியும், பரிசுத்தப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வானத்திலே நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையிலே மணலைப் போலவும் கர்த்தர் நம்மை பெருகவே பெருக்க பண்ணுவார். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.